தளபதியாரே, நாட்டு மக்களை குறை தீர்க்க வேண்டும் அல்லவா? வீதி வீதியாக சென்று நாட்டு மக்களை குறை தீர்க்க வேண்டும்.
ஆஹா,
போகலாமா?
எங்கே போவது?
நாட்டு மக்களை குறை தீர்க்க வேண்டும்.
வந்திருப்பது வணிகர் வீதி.
வணிகர் வீதி
ஒவ்வொரு வீதியாக செல்ல வேண்டும்.
செல்ல வேண்டும்.
நாட்டு மக்களை குறைகளை நீங்கள் தீர்த்து வைக்க வேண்டும்.
அப்படித்தானே?
அப்படித்தானே?
போகலாமா? ஜோடி செட்டா ஜோடி செட்டி
செவ்வந்தி போய் மாலை கட்டி தேடி வந்தா ஜோடி சித்தி.
மாலையிட்டு தேடி வந்தா ஜோடி சித்தி.
தளபதியாரே, எல்லா வீதி வந்து விட்டோம்.
இளவரசி, அனைத்து வீதிகள் வந்துவிட்டு கடைசியாக வந்திருப்பது கணிகர் வீதி என்று உரைப்பார்கள்.
என்ன வீதி? அப்படி என்றால்
தாசி பெண்கள் வாழும் இடம் அது. அது நமக்கு தேவையில்ல.
போலாம். தளபதியாரே, எல்லா வீதி சென்றோம், நாங்கள் குறையை தீர்த்து விட்டோம். இந்த வீதி செல்ல வேண்டும், நாங்கள் குறையை தீர்க்க வேண்டும்.
இளவரசி, நான் சொல்வதை கேளுங்க.
என்ன
வயசுல சின்னவனோ பெரியவனோ அது ஆபத்தான இடம். வாங்க போலாம்.
தளபதியாரே, நான் யார்? இந்நாட்டு இளவரசர். நீ யார்? சாதாரண ஒரு தளபதியார். போக முடியுமா முடியாதா?
இளவரசி, எதை ஒன்னா சொல்லுங்க. அங்க போவது தந்தைக்கு தெரிந்தால் ஆபத்து உங்களுக்கு இல்லை, எனக்கு தான். நான் சொல்ற மரியாதை வந்து போயிடலாம்.
டேய், எனக்கு தெரியும், போடா. டேய் போடான்னு.
என்ன சொன்னா?
இந்த வீதி செல்ல வேண்டும், நாங்கள் குறையை தீர்க்க வேண்டும். வருகின்றேன்.
ஏழுகட சீமை அழகின்ற நேர்மை, எங்க ஊரு ராஜா தங்கமான ராஜா, எங்க ஊரு ராஜா தங்கமான ராஜா,
ஏழு கடல் தீமை வாழ்கின்ற நேர்மை, எங்க ஊரு ராஜா தங்கமான ராஜா.
எங்க ஊரு ராஜா தங்கமான ராஜா.
உலகத்துல எத்தனையோ பெண்களை பார்த்திருக்கிறேன், எவ்வளவு போல பேரழகி நான் பார்க்கவே இல்லை. சரி, இவளை விடவே கூடாது. வருகின்றேன்.
மன்னாதி மன்னரெல்லாம் மயங்கி
மன்னாதி மன்னரெல்லாம் மண்டியிட்டாரே,
மன்னாதி மன்னரெல்லாம் மயங்கி
எங்க ஊரு ராஜா தங்கமான ராஜா, எங்க ஊரு ராஜா தங்கமான ராஜா. செடிகட சீமை அழகின்ற நேர்மை, எங்க ஊரு ராஜா தங்கமான ராஜா.
வந்தால் மாலையிட்டால் மலர் தூவினாள். அடடா, இவ என்ன அழகு, முன்னழகு பின்னழகு என்ன அழகு இருக்குது. வாழ்ந்தால் இவளோடு காலமுள்ள இவளோடு இருக்கணும்னு ஆசைப்படுறாங்க, விடவே மாட்டேன். வர்றேன்.
மன்னாதி மன்னரெல்லாம் மயங்கி விட்டாரே. தங்கமான ராஜா எங்க ஊரு ராஜா, தங்கமான ராஜா சென்னைகட சீமை அழகின்ற நேமை, எங்க ஊரு ராஜா தங்கமான ராஜா.
வந்தால் மாலையிட்டால் மலர் தூவினால் நெத்தியில் திலகமிட்டால் அடடடா, அழகு என்றால் இவளைத்தான் சொல்ல வேண்டும். காலமுள்ள இவளோடு இருக்கலான்னு ஆசைப்படுறேன். அந்த பெண்ணை விட மாட்டேன். வர்ற
ஐயா வணக்கம் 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 வணக்கம். யார் நீங்க? எந்த நாட்டை சேர்ந்தவங்க? உங்களுடைய பேர் என்னங்க?
நான் யார் தெரியுமா?
தெரியாது.
இந்நாட்டு இளவரசன். என்னுடைய பெயர் முத்துரமன்.
ஆத்தாடி முத்துவர்மனா?
ஆமா.
அறிவு இருக்குதான்னு கேட்கிறேன். உங்களுக்கு புத்தி இருக்குதா?
ஏன்
நாட்டு இளவரசி இந்த இடத்துக்கெல்லாம் வரலாமா? நீங்க வந்தது நாட்டு மக்களை என்ன பார்த்தா உங்களுக்கு தானே கெட்ட பேரு.
எதற்காக வரக்கூடாது?
வரவே கூடாது.
ஏன்?
இந்த இடம் அப்படிப்பட்ட இடம், அதெல்லாம் சொல்லக்கூடாதுங்க, சொல்லக்கூடாதுங்க.
என்ன இடம் சொன்னாத்தானே தெரியும் எனக்கு.
இதுதான் கடிகர் விதி, இங்க வரக்கூடாது.
கலிகர் வீதினா என்ன?
தாசி பெண்கள் வாழக்கூடிய ஒரு இடம்.
அப்படியா?
ஆமா, என் பேரு தான் ஐயோ சொல்ல மாட்டேன் போங்க.
உங்கள் பேர் என்ன சொல்லுங்க.
என் பேரு தான் கயல்விழி.
கயல்விழி, உன்னை எப்போது பார்த்தாலோ அப்போது என்னுடைய மனசு உனக்கு நான் பறி கொடுத்தேன்.
என்ன சொல்றீங்க?
காதலிக்க வேண்டும், கட்டினுக்கு வேண்டும், முத்து கொடுக்க வேண்டும், காலமெல்லாம் உன்னோடு இருக்கணும்னு ஆசைப்பட்டேன்.
ஐயோ என்னால முடியாது முடியாது.
முடியாது.
இது பாருங்க, வந்தது வராது, நான் காதலிக்க வேண்டும், கட்டுப்பிடிக்க வேண்டும், முத்தம் கொடுக்க வேண்டும் சொல்றீங்களே, உங்களுக்கு புத்தி ஏதாச்சும் மாறி போச்சா?
புத்தியா
நீங்க வந்திருக்கிறது தவறான பாரு. வந்த வழி பார்த்து போயிட்டா உனக்கு நல்லது, எனக்கு நல்லது. அது மட்டும் கிடையாது, பகல் கனவு எப்பொழுதுமே பலிக்காதுன்னு சொல்லுவாங்க.
வலிக்காது.
அதனால நீங்க காண்பது பகல் கனவு தான், அது நடக்கவே நடக்காது.
அப்படியா? நடக்காது.
நீங்கள் யார்? நீங்கள் சந்தன கிண்ணம், நான் சாக்கடை. உனக்கும் எனக்கும் ஏனே வச்சப்பட்டது. நான் வர்றேன்.
ஐயோ கயல்விழி, நீ இல்லைன்னா செத்துருவாங்க.
ஐயோ அட படுபாவி, எனக்கு கொலைக்கு உள்ளத்துல நான் பிளான் பண்ணி தான் வந்திருக்கிறியா? பரவாயில்ல, எனக்காக எப்பொழுது ஒரு ஜீவன் சாக துடிச்சதோ, இனிமே வாழ்ந்தால் உன்னோடுதான், நான் செத்தாலும் உன்னோடுதான். ஆனா எனக்கு ஒரு சத்தியத்தை மட்டும் நீ செய்து கொடுக்கணும்.
வார்த்தையால் சொன்னால் போதாது, உனக்கு சத்தியம் செய்ய வேண்டும்.
போதாது. ஆமா, காலமெல்லாம் என் கரம் பிடித்து என்னோட வாழ்வு என்று சத்தியத்தை செய்து கொடுத்தா ரெண்டு பேரும் கல்யாணமே பண்ணிக்கலாம்.
எப்படி கொடுத்தா? ஐயோ, காலமெல்லாம் உன்னோடு இருப்ப ஆசத்தியம்.
ஆமா. ஐயோ
கயலே, ஆனந்தம் வந்ததடி,
என்னங்க?
ஆனந்தி கொண்டானே ஆனந்த வந்ததடி ஆனந்தி கொண்டானே
ஆனந்தம் வந்ததடி, ஆனந்தி உன்னாலே. ஆனந்தம் வந்ததடி ஆனந்தி.
பொன்மேலே
இருக்கும் இரவத்தில்
அடி யாருந்த வந்ததடி ஆனந்தி முன்னாலே. மேகம் கருத்து தொகை இருக்கும் மயிலே. அடிமானே அரங்கில் வந்ததடி ஆனந்தி உள்மேலே.
மாதர்கள் மலரெடுத்து மலருக்கு மேலடுத்து
மாதர்கள் மலரெடுத்து மலர்கள் மரம் கொடுத்து
மாதர்கள் மலரெடுத்து
மலர்கள் மரம் கொடுத்து அழகு மயிலே அரங்க வந்ததடி ஆனந்தி முன்னால்.